தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்றார்கள். நியாயமான கேள்விதான். அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை என்று ஆண்டவர் பதிலளிக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஆதலால் எவனாகிலும் தன் மனைவியை வேசித்தனத்தின் முகாந்திரமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். தன் மனைவியை விபச்சாரத்தின் முகாந்திரமாய் இல்லாமல் அவளை தள்ளிவிட்டு, கற்பென்றோ அழகற்றவளென்றோ வரதட்சணை குறைவென்றோ சொல் கேட்காதவளென்றோ அல்லது வேறு காரணத்தினாலோ மனைவியானவளை பரிசுத்தவான்களால் முடித்து வைக்கப்பட்ட திருமணத்துக்கு பிறகு அவளை எந்த சூழ்நிலையிலும் பிரித்து விடக்கூடாது. அப்படி பிரித்து அவன் வேறொரு திருமணத்தை பண்ணினால் அவனுக்கு சொல்லப்படுகிறது, விபச்சாரம் செய்கிறான்.